Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். எங்கள் வீட்டில் குத்து விளக்கில் எண்ணெய் ஊற்றினால் ஒளிகிறது, அதில் தீபம் ஏற்றலாமா? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் Nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குத்து விளக்காக இருக்கட்டும் அல்லது சாமிக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய விளக்கு வந்து எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா அப்படியே சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதில் தீபம் ஏற்றலாமா கூடாதா அப்படின்னா இதில் தீபம் ஏற்றது அவ்வளவு சிறப்பான பலன்களை தராதுங்க. ஏன் வந்து சிறப்பான பலன்களை தராது அப்படின்னா அந்த தீபத்தின் ஒளியானது நம்மளுடைய எண்ணத்தை நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடியது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி எண்ணெய் சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நமக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா பொருளாதார ரீதியான வந்து பணம் கஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. குடும்பத்தில் மன வருத்தம், சண்டைகள், கணவன் மனைவிக்குள்ளே வந்து மன வேற்றுமை, கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. தொழில் வந்து பண்ணுறவங்களுக்கு லாஸ் வந்து ஏற்படும். நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும் அப்படின்னா அந்த பிஸ்னஸினுடைய லாபம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். என்னன்னே தெரியலையே, நான் தினமும் வந்து சாமி கும்பிட்றேன், தினமும் அந்த தெய்வத்திட்ட வேண்டுறேன், ஆனால் என்ன காரணனே தெரியாமல் அந்த கடவுள் என்னை ரொம்ப தண்டிக்கிறாரே அப்படின்னு நீங்கள் ரொம்ப யோசனையாக இருப்பீங்க. அப்போது நம்ம நமக்கே தெரியாமல் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன விஷயத்தில் கூட நம்ம கவனம் செலுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இது போல் ஆன்மீக சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.